எல்லாமே கொள்கை, வார்த்தை இல்லை. மெத்தோடிஸ்டுகளே, பாப்டிஸ்டுகளே, உங்களுக்கு அவமானம். தேவ பிரியராயிராமல் அக்கிரம பிரியர், சுகபோக பிரியர், உலகத்தை நாடுபவர், சுகபோகத்தை தேடுபவர், அடிக்கப்படுவதற்காக பட்டியில் அடிக்கப்பட்ட பன்றிகள். சாத்தான் ஏதேன் தோட்டத்தில் செய்தது போல அவனுடைய கருவிகளை அனுப்பி அதை உங்களுக்கு திணிக்கச் செய்கிறான். எங்களுடைய எல்லா ஊழியர்களுமே கல்வி அறிவு பெற்றவர்கள். அவர்கள் PhD, LLD பட்டம் பெற்றுள்ளனர். அது ஒரு காரியத்தையும் பொருட்படுத்துகிறதில்லை. அந்த வார்த்தையை மறுதளித்தல் அது இன்னமும் பிசாசின் தந்திரமாய் உள்ளது. நான் வார்த்தையை கொண்டு இன்று காலை அதை உங்களுக்கு நிரூபித்து காண்பித்திருக்கிறேன். இப்பொழுதிலிருந்து அது உங்களை பொறுத்ததாகும். இயேசுவுடன் நடந்த சீஷர்களும் கூட அவர்களும் ஒன்றாயிருத்தலை பெற்றிருக்கவில்லை. அவர்களுக்கு ஒற்றுமை இருக்கவில்லை. அவர்கள் இதற்கு அடுத்ததாக யார் பேராயராய் இருக்கப் போவது, நமக்குள் பெரியவன் யார் என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்களால் இயேசுவையும் கூட விசுவாசிக்க முடியவில்லை. அவர்களால் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. நீர் ஊமைகளில் பேசுகிறீர், நீர் அதன் அர்த்தத்தை வெளிப்படையாக எங்களிடம் கூறும் என்று கூறினார்கள். இயேசுவுக்கும் அவருடைய சீஷர்களுக்கும், சீஷர்களுக்கும் இயேசுவுக்கும், சீஷர்கள் ஒருவரோடு ஒருவருக்கு ஒற்றுமையே இல்லாதிருந்தது. என்னவாயிருப்பினும் சகோதரனே, அது ஒன்றை காண்பிக்கிறது. இப்பொழுது கூர்ந்து கவனியுங்கள். இது உங்கள் இருதயத்தில் ஆழமாக பதிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். புரிகின்றதா? தேவன் ஒரு திட்டத்தை வைத்துள்ளார். இந்த திட்டத்திற்கு புறம்பே நீங்கள் எவ்வளவாக அறிவை பெற்றிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. கோடிக்கணக்கான டாலர்கள் பெருமானமான எத்தனை அழகிய கட்டடங்களாய் இருந்தாலும், எத்தனை வேதசாஸ்திர பள்ளிகளாய் இருந்தாலும், எத்தனை பரிசுத்த மனிதர் மற்றும் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தமான எதுவானாலும் அது எந்த வித்தியாசத்தையுமே உண்டு பண்ணுகிறதில்லை. தேவனுடைய வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தை மறுதளிக்கப்படுமேயானால் அது பிசாசினால் உண்டானதாயிருக்கிறது. இப்பொழுது தேவனுடைய எழுதப்பட்ட வார்த்தையின் மூலம் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் நான் அதை உங்களுக்கு நிரூபித்து காண்பித்திருக்கிறேன். நீங்கள் இன்னும் சில நிமிடங்கள் என்னோடு கூட உட்கார்வீர்களேயானால் இந்நாளில் என்ன நடக்கிறது என்பதை கொண்டு வந்து காண்பிப்பேன். இயேசுவோடு கையோடு கைகோர்த்து நடந்து, அவரோடு உறங்கி, அவருடன் புசித்து, அவர் செய்த அற்புதங்களைக் கண்டு எந்த சகோதரனும் இல்லாத அளவுக்கு அவரோடு நெருங்கி பழகின சீஷர்களும் கூட அதே சமயத்தில் அதை பெற்றிருக்கவில்லை. சுவிசேஷத்தை பிரசங்கிக்க அவர்கள் தகுதியாயிருக்கவில்லை. இயேசு அவர்களிடம், இனி ஒருபோதும் பிரசங்கிக்காதீர்கள், நீங்கள் முயற்சியும் கூட செய்யாதீர்கள், நீங்கள் அங்கே எருசலேம் நகரத்தில் காத்திருங்கள், உங்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நான் உங்கள் மேல் அனுப்பப் போகிறேன், அப்பொழுது அது உங்களை ஒன்றுபடுத்தும் என்றார். இப்பொழுதும் பிதாவே, நீரும் நானும் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படிக்கு வேண்டிக் கொள்ளுகிறேன். சுவிசேஷத்தை பிரசங்கிக்க என் பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன்.
குமாரனை அனுப்பின பிதா குமாரனுக்குள் வந்தார். ஒற்றுமை என்பது ஒன்றுபடுதல். அவர், என் பிதாவின் கிரியைகளை நான் செய்யாதிருந்தால் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டியதில்லை. நான் செய்யும் கிரியைகள் உரத்த சத்தமாக பேசும்போது நீங்கள் அதை காணாமல் இருந்தால் அப்பொழுது நீங்கள் குருடரும் செவிடரும் முற்றிலும் ஊமையுமாயிருக்கிறீர்கள் என்றார். ஓ சகோதரனே, இயேசுவோ மாயக்காரரே, உங்களால் வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க முடியும், ஆனால் காலங்களின் அடையாளங்களை உங்களால் நிதானிக்க முடியவில்லையே. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் நாளையும் அறிந்திருப்பீர்கள். உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் கூறினான், நீங்கள் கேட்க முடியாதபடி அவ்வளவு செவிடாயிருக்கின்றீர்கள், கண்களிருந்தும் நீங்கள் காண முடியாதவர்களாயிருக்கிறீர்கள் என்றான். அவ்வாறே பவுலப்போஸ்தலனும் கடைசி நாட்களில் அவர்கள் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று நன்றாய் கூறினான். கடைசி நாட்களில் இந்த ஸ்தாபனங்களில் என்ன சம்பவிக்கும் என்று எத்தனையோ வேதவசனங்கள் உரைக்கின்றன. அப்படி இருக்க மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட இந்த பிசாசின் முறைமைகளுக்கு விரோதமாக நான் ஏன் கூக்குரல் இடுகிறேன் என்று அவர்கள் வியப்புறுகிறார்கள். விலையேறப்பட்ட பிள்ளைகள் அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படும் ஆடுகளைப் போல் அங்கு கவரப்படுவதை பாருங்கள். கர்த்தாவே, அவர்களை வெளியே கொண்டு வாரும். ஆம், சீஷர்களுக்கு ஒற்றுமை இருக்கவில்லை. அவர்களால் இயேசுவை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் யாரால் இவர்களை புரிந்து கொள்ள முடியும் என்று கூறினார்கள். பாருங்கள், தேவனிடமும் அவர்களுக்குள் இல்லாமல் இருந்தார். அவர்கள் வெறுமன தொடர்பு கொண்டு ஐக்கியம் கொண்டிருந்தனர். அவர்கள் அவரோடு தொடர்பு கொண்டிருந்தனர். இன்றைக்கும் அநேக நல்ல மனிதர் அந்நிலையில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் குடிக்கவில்லை, பொய் சொல்லவில்லை, திருடவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் தேவனோடு ஒன்றாயிருத்தலை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. அவர்கள் அதே சமயத்தில் தேவனுடன் ஒன்றாயிருக்கவில்லை. பாருங்கள், அவர்களால் ஒன்றாயிருக்க முடியவில்லை. ஓ, அவர்கள் அற்புதங்களை செய்தனர், பிசாசுகளை துரத்தினர். அதுவல்ல, அதுவல்ல. அன்றொரு நாள் செய்தி